அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் பல பதிவில் திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழ் என்று சொல்லக்கூடிய பகுதி பார்த்துருக்கோம். அதற்கு ஏற்கனவே 2 பருவங்கள் பார்த்தாச்சு. மூணாவது பருவம் தாளப்பருவம் என்று சொல்லக்கூடிய தலைப்பில் அமைந்த பகுதி. இதில் ஏற்கனவே ஒரு செயல் பார்த்துருக்கு. அந்த செயலினுடைய சிறப்பு உரை என்ற பகுதியும் கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்தது இரண்டாவது செயல் பாருங்கள். கங்குல் பொருந்திய குவளை குழியில் கழியில் பழனத்தில், பழன வயல், தரையில் கரையோடு திரையில் வளைந்த கவைக்கால் வரி அளவன் பொங்கு குறு தனி வாடையின் நொந்து பொறாதே வெயில் காயும் புளின திடரில் கவரில் துறவில் புன்னை நறும்தாதில் கொங்கு விரிந்த மலர்பொதி தாழை குறுமுள் கரிய பசும் கோல சிறிய குடற்கரையில் புயல் கொழுதும் செய்குன்றில் சங்கு முழங்கிய செந்திற்பதியாய் தாளோ தாளேலோ சமய விரோதிகள் திமிர திவாகர தாளோ தாளேலோ என்று சொல்லக்கூடிய செயல். இதனுடைய தெளிவுரை பாருங்க. தெளிவுரை: இருள் போன்ற, கங்குல்னா இருள், இருள் போன்ற கரிய இந்த செயலுடைய தெளிவுரை இடையில சிறிது நேரம் விடுபட்டு இருக்கு. அந்த பகுதியினுடைய தொடர்ச்சியை பாருங்கள். தெளிவுரை: இருள் போன்ற கரிய நிறமுடைய குவளை மலர்கள் நிறைந்த தடாகங்களில், உப்பங்கழிகளில், வயல்வெளிகளில் அலைகள் வீசுகின்ற கடற்கரையில் காணப்படும் நண்டுகள் ஒப்பற்ற வாடைக்காற்றினால் நொந்து பொறாது வெயில் காயும் மணல் மேட்டிலுள்ள வெடிப்பு நிலத்தில் சென்று சேரும்.
தோட்டங்களிலும் புன்னை மரத்தின் மணம் வீசுகின்ற மடல் விரிந்த சிறிய முட்களோடு கூடியதும் அழகிய சிறிய குடம் போன்று இருக்கக்கூடியதுமான தாழங்காய்கள் மீது மேகங்கள் கிண்டும். அழகிய குன்றின் மீது அன்று சூரபதுமனை எதிர்த்து சங்கினை முழங்கிய திருச்செந்தூரில் எழுந்தருளியிருக்கும் பெருமானே, சைவ சமய விரோதிகளின் அஞ்ஞான இருளை போக்கும் ஞான சூரியனே, தாளோ தாளேலோ என்று தாய் தாளாட்டுவதை போன்ற அமைப்பில் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பகுதியை பாருங்கள். தொடர்ந்து அடுத்த செயல் பகுதியை அடுத்த வகுப்பில் பார்ப்போம்.